யூதர்களை பற்றிய 5 சுவாரஸ்யமான தகவல்கள். யூதர்கள் உலகின் மிக பழமையான சமுதாயங்களில் ஒன்று. யூத சமூகம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே உருவானது. அவர்கள் ஆபிரகாம் வழிவந்தவர்கள். யூதர்கள் பல நாடுகளில் பரவியிருந்தாலும் இஸ்ரேல் அவர்களின் தாய்நாடு. பைபிளில் உள்ளவாறு யூதர்கள் கானான் தேசத்தில் வாழ்ந்தனர். பல நாடுகளில் குடியேறினாலும் 1948இல் இஸ்ரேல் நாடாக மீண்டும் அமைந்தது. யூதர்களின் மத நூல் தோரா, தீர்க்கதரிசிகளின் பழைய ஏற்பாடு. தோரா என்பது யூதர்களின் மிக முக்கியமான மத நூலாகும். இது கிறிஸ்தவர்களின் பழைய ஏற்பாட்டின் முதல் 5 புத்தகங்களாகும். யூதர்கள் உலகளவில் உயர்ந்த அறிவாற்றல் கொண்டவர்கள். யூதர்கள் மருத்துவம், அறிவியல், பொருளாதாரம் மற்றும் கலைகளில் பெரிய சாதனைகள் செய்துள்ளனர். நோபல் பரிசு பெற்றவர்களில் பெரும்பாலானோர் யூதர்கள். யூதர்கள் சபாத் கடைபிடிப்பார்கள். சபாத் என்பது வெள்ளிக்கிழமை மாலை முதல் சனிக்கிழமை மாலை வரை யூதர்கள் கடைபிடிக்கும் ஓய்வு நாளாகும். இதன்போது அவர்கள் எந்த வேலைகளையும் செய்யாமல் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவர். இவை யூதர்களின் கலாச்சாரம், வரலாறு மற்றும் வாழ்க்கை முறையை பற்றிய சில முக்கியமான தகவல்கள்.